திருமாங்கல்யம் திருமணமான பெண்கள் அணியும் புனித நூல். இது கணவன் மனைவிக்குச் செலுத்தும் மரியாதையின் அடையாளம். ஆனால் சிலர் இதை அடிமைத்தனத்தின் அடையாளம் என்று விமர்சிக்கிறார்களே. உண்மையில் திருமாங்கல்யத்தின் மகத்துவம் என்ன? திருமாங்கல்யம் திருமணமான பெண்களை அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கும் ஒரு கவசமாக செயல்படுகிறது. மாங்கல்யம் அணியும் போது உச்சரிக்கப்படும் தெய்வீக மந்திரங்கள் சொர்க்கத்தில் உள்ள தேவர்களின் அருளை பெற்றுத் தருகின்றன. சமூகத்தில் மாங்கல்யம் அணிந்த பெண்ணுக்கு தானாகவே உரிய மரியாதை கிடைக்கிறது. ஆனால் மாங்கல்யம் அணிந்தும் இன்று பல தம்பதிகள் சண்டைகள், ஈகோ காரணமாக பிரிந்து விடுகின்றனர். சிறிய விஷயங்களுக்காக விவாகரத்து பெறுவது எதிர்காலத்தில் துன்பத்தை ஏற்படுத்தும். மாங்கல்யம் எவ்வளவு புனிதமோ அதேபோல் திருமண உறவின் மதிப்பும் முக்கியம். அனைவரும் மீனாட்சி அம்மன் துணையுடன் இணை பிரியாமல் வாழ சுந்தரேஸ்வரரை வேண்டுவோம்.